இந்த நாளிலும் ஏன் நாம் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யணும் என்று சொல்லி மூன்றாவதாக ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற காரியம் 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 22வது வசனம். 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க.
கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்து நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார்.
மூன்றாவது ஆண்டவர் நம்மிடத்துல கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு சத்தியம் என்னன்னு சொன்னா, கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கி கொள்ள பிரியமானபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். மூன்றாவது ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு சத்தியம், ஏன் நான் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யணும் என்று சொல்லி ஆண்டவர் வேதத்தின் வாயிலாக கற்றுக் கொடுக்கிற சத்தியம் என்னவெனில், நாம் கைவிடப்படாமல் இருக்க வேண்டுமானால் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யணும். நாம் கைவிடப்படாமல் இருக்க வேண்டுமானால் நான் கர்த்தருக்கு பிரியமானதை நான் என்ன செய்யணும் என்பதை குறித்து இந்த வசனத்தின் அடிப்படையில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்ம கற்றுக் கொடுக்கிறார். நம்ம நிறைய நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அநேக சொல்ல கைவிடப்பட்ட ஒரு நிலைமை, நெருக்கப்பட்ட ஒரு நிலைமை, இனி முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு நிலைமை, அநேக நேரங்களை பிரயாசப்பட்டோம், அதுக்கு விடுதலை இல்லாத போது நாம் கைவிடப்பட்ட நிலைமையில தள்ளப்பட்டவர்களாய் நாம் சில நேரங்களை நாம் நினைச்சிருக்கிறோம், வாழுகிறோம். அநேக நேரத்துல ஆண்டோடைய பாதத்துல ஜெபித்தும் காத்திருந்தும் ஒருவேளை பதில் இல்லைன்னா நம்ம நினைக்கிற நினைவு என்னது? ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டா, அல்லது என்னை நெருக்கமானது, எனக்கு வருகிற பலவீனங்களோ எனக்கு வருகிற போராட்டங்களோ என் பலத்துக்கு மிஞ்சி வருமானால் நான் கைவிடப்பட்ட நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி நம்முடைய நினைவுகளை நாம் என்ன செஞ்சு கொள்ளுகிறோம், சிந்தித்துக் கொள்ளுகிறோம். ஆனா வார்த்தை தெளிவா சொல்லுகிறது, நிறைய நேரத்துல கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில வாழுகிற ஜனங்கள் அநேகர் உண்டு. கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில இன்னைக்கு வாழுகிறவங்களுடைய கூட்டத்தை பார்த்தா அநேகம். அப்ப இப்படிப்பட்ட இந்த உலகத்துல, கைவிடப்படுகிற இந்த உலகத்துல நாம் கைவிடப்படாமல் இருக்க வேண்டுமானால் நாம் கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். கைவிடப்படுதுன்னா என்னது? என் ஆபத்துல எனக்கு யாராவது ஒருவர் எனக்கு உதவி செய்யலைன்னா கைவிடப்பட்ட நிலைமை. என் நெருக்கத்துல நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது எனக்கு என் நெருக்கத்துல தேவன் எனக்கு பதில் கொடுக்கலன்னா இது எனக்கு கைவிடப்பட்ட ஒரு நிலை என்று சொல்லி நாம் தீர்மானித்திருக்கிறோம். அதுதான் உண்மையாய் உலகத்தின் பார்வையில் அதான் உண்மை. அப்ப ஆண்டவர் இன்னைக்கு என்ன காரியத்தை கற்றுக் கொடுக்கிறாருன்னா, ஆபத்துல உதவுவது மட்டும் கற்றுக் கொடுப்பது, அந்த வார்த்தை வச்சு ஆபத்துல உதவு மட்டும் கைவிடப்படுவது அல்ல. சில நேரத்துல ஆண்டவர் கற்றுக் கொடுப்பதற்கும் நம்மளை கைவிட பண்ணுவார். விளங்குதா விளங்கலையா?
புரியுதுண்ணே.
சில நேரத்துல ஆபத்துல நமக்கு உதவலைன்னே அப்ப ஆண்டவர் கைவிடும். ஏன்னா துன்மார்க்கருக்கு ஆண்டவர் செவி கொடுக்கிறது இல்லைன்னு தான் வசனம் சொல்லுது. துன்மார்க்குடைய ஜெபம் கர்த்தர் பலி, அது கர்த்தருக்கு அருவருப்பு. அப்ப ஏன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஏன் ஆபத்து வருது? சில நேரங்கள ஆபத்து ஏன் தேவனை தேடுகிற பற்றி கொள்ளுகிற பிள்ளைகளோட வாழ்விலும் ஆபத்து வருகிறத ஏன்? ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடுது. ஆனாலும் சில நேரங்களில் தேவன் தேடும் போது எனக்கு ஏன் குறைவு வருகிறது? இது அநேகருடைய ஒரு கேள்வி. ஆண்டவர் மேல் நம்பிக்கை வச்சு ஆண்டவரை தான் முழுமையாய் சார்ந்து இருக்கிறார்கள், ஆண்டவர் மேலதான் முழு நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள், எல்லாவற்றையும் ஆண்டவர் சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறார்கள், சித்தத்தை படிக்கிறார்கள். ஆனாலும் அவருடைய வாழ்வில் ஏன் அந்த கைவிடப்பட்ட நிலைமை வருகிறது? நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சில நேரங்களில நம்மளை சில இடங்களில அனுமதிக்கிறார் என்றால், சில உபத்திர பாதையில அனுமதிக்கிறார் என்றால், நம்மை கைவிடுவதற்கல்ல, நமக்கு கற்றுக் கொடுப்பதற்காக. விளங்குதா உங்களுக்கு?
ஆமா.
பவுல் ஒரு வார்த்தை சொல்றாரு, எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும்,
ஆமா.
தாழ்ந்திருக்கவும் தெரியும். சொல்றாரா இல்லையா?
ஆமாண்ணே.
பிலிப்பியர்ல இருக்கும்போது சொல்றாரு. எந்த அடிப்படையில அவர் சொல்லியிருக்கணும்? எல்லா காரியத்தையும் நான் எப்படி நடக்கணும்னு சொல்லிட்டு என் அனுபவத்தினால நான் சொல்றேங்கிறார். ஆண்டவர் எல்லா வழியிலையும் என்ன செஞ்சிட்டாரு? என்னை ஆண்டவர் வழி நடத்தி இருக்கிறார். எல்லா வழியிலையும் என்ன செஞ்சிறார் ஆண்டவர்? வழி நடத்துறதுனாலதான் இவ்வளவு காரியத்துக்கும் தைரியமா அவர் சொல்றாரு. அந்த வார்த்தையை நம்ம பார்க்கும்போது அவ்வளவு இருக்காது. என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை. பிலிப்பியர்ல 4:11 பாத்தீங்கன்னா இந்த வார்த்தை இருக்கிறது. என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன். அப்போ எந்த சூழ்நிலையும் என்னை தேவனை விட்டு பிரிக்க மாட்டாதுங்கிற ஒரு தைரியம். சில நேரங்களில நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பதற்காக, என் பிள்ளைகளாக நாம் நிற்பதற்காக, ஆண்டவருக்குள்ள நாம் ஜெயம் எடுப்பதற்காக, ஆண்டோடைய பிள்ளைகள் என்றால் எந்த இடத்திலும் வீழ்ந்து போக மாட்டார்கள், எவ்வளவு பெரிய நெருக்கடியை சந்திப்பார்கள் என்பதை இந்த உலகம் கண்டுகொள்வதற்காக சில நேரங்களில் நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்மளை கைவிடப்பட்டது போல இருக்கும். இவன் நம்மளை பார்க்கவங்க சொல்லுவாங்க, இவன் வாழ்க்கை இனிமே அவ்வளவுதான், இவன் எந்த நேரம் இப்ப ஆண்டவர் ஆண்டவர் சொல்றான், இனிமே இவன் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இவன் வாழ்க்கை என்னைக்கு மாற்றம் இருந்திருக்கு, இவன் வாழ்க்கையில என்ன இது இருந்திருக்கு, வார்த்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ஆண்டவருக்கு ஆண்டவர் ஆண்டவருங்கிறான். ஆண்டவர்னு சொல்றாருன்னா நம்ம நல்லா இருக்கு, இவன் வாழ்க்கையில என்ன மாற்றத்தை கண்டான், இவன் வாழ்க்கையில இவன் குடும்பத்துல என்ன மாற்றத்தை கண்டான். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறாரு, ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, அநேக ஜனங்களுக்கு முன்பால உன்னை உயர்த்துவதற்கான ஒரு காரியம் வச்சிருக்கிறார் ஆண்டவர். பிரச்சனைகளை சந்தித்தாலும் அதன் மூலமாக ஒன்றை கற்றுக் கொடுப்பதும் கைவிடப்படாததுதான். இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம மைண்ட்ல நினைக்கிற கைவிடப்படாத அன்று உண்மை உன்னை நான் கைவிட மாட்டேன் அப்படின்னா நம்ம மைண்ட்ல என்ன நினைச்சுக்கிறோம்? எந்த ஆபத்து வந்தாலும் விபத்து வந்தாலும் என்னை காப்பாத்துவார், அல்லது என்னை ஆபத்து வராம காப்பாத்துவார். இப்படிதான் நம்ம மனநிலை இருக்கும் இல்லையா?
ஆமாண்ணா.
ஒண்ணு, எந்த ஆபத்து வந்தாலும் விபத்துகள் வந்தாலும் என்னை காப்பாற்றுவார். அப்படி இல்லை என்றால் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம விபத்து இல்லாம என்னை காப்பாற்றிக் கொள்வார். அதை சந்திக்காமல். இதுதான் மனிதனுடைய இயல்பாக இருக்கிறது. இதுதான் கைவிடப்படாத நிலைமை. ஆனா ஆண்டவர் என்ன செய்றார், இன்னும் ஒரு படி போறார் தேவனுடைய பிள்ளைகளுக்கு. நல்லா கவனிக்கணும். ஆபத்து வந்தாலும் விபத்துகள் வந்தாலும் ஆண்டவர் என்ன செய்வாருன்னா என்னை பாதுகாப்பார். உண்மைதான். சில நேரங்கள்ல அந்த பிரச்சனைகளை நம்மளை போக விட்டு நம்மளை தூக்குவார். வழங்குதா வழங்கலையா?
ஆண்ணா.
சில போராட்டங்கள் சில பலவீனங்களை உள்ள இறக்கி விட்டுறாரு ஆண்டவர். சில பிரச்சனைகளை சில போராட்டங்களை நம்ம கிட்டே வராம நிப்பாட்டவும் செய்வாரு. சில பிரச்சனைகளை உள்ள இறக்கி விட்டுருவாரு. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணா.
தானியேலுடைய வாழ்க்கையில பார்க்கணும், சிங்க கபியில இறக்கியே விட்டாரு. அதுல கற்றுக்கொள்வதற்கு, நம்முடைய விசுவாசத்தை கற்றுக்கொள்வதற்காக அந்த காரியத்தை ஆண்டவர் சொல்லுவார். விசுவாசத்துல பெருகத்தக்கதாக இந்த காரியத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுக்கொள்வார். சில வேலைகளை நல்லா புரிஞ்சு கொள்ளணும். ஒருவேளை என்னால முடியல ஆண்டவரே, சில நேரங்கள் அப்படியும் போராட்டங்கள் வரும். இதுக்கு மேல என்னால முடியல, பையன் அந்த பலனே இல்லை. வேத வசனம் அப்படின்னு சொல்லப்படுதுல, பிரசவம் நோக்கி இருக்கிறது பிறதற்கும் எனக்கு பலன் இல்ல. ஆனா நாம் பிரசவம் நோக்கி இருக்கிறப்ப நம் குழந்தை பிறகுடைய காரியங்கள் இனி தள்ளி போட முடியாது. இந்த டேட்ல இறங்கணும் இறங்கணும். பட் நான் அதை பிறகுக்கூடிய பலன் என்கிட்ட சுத்தமா இல்லை. இப்படிதான் நிற்கும். சில பிரச்சனைகள் நம்மளை ஓவர்டேக் பண்ணி நிற்கும். ஆண்டவர் அனுப்பினார், நீ கவலைப்படாத, பயப்படாத, உன் பலன் நீ ஏன் நம்புற? பலன் இல்ல பலன் இல்லைன்னா நீ யார் பலனை இது வரைக்கும் நீ நம்பிட்டு இருக்கிற? உன் பலன் நம்புற. ஆண்டவர் பலனே இல்லப்பா, பலனே இல்லப்பா. தான் ஆண்டவர் சொல்கிறார், உன் பலவீனத்துல என் பலன் பூரணமாய் விளங்கும். அப்படித்தானே சொல்லி இருக்கிறாரு ஆண்டவர்.
ஆ.
எப்போ ஒரு காரியத்தை ஓவரா பிரஷர் கொடுத்து ஆண்டவர் ஜெபம்னு வந்துருமா, நம்மகிட்ட பலனே இல்லாத போது, ஒரு பிரச்சனையை சந்திக்க அளவுக்கு, ஒரு பலவீனத்தை சந்திக்கிற அளவுக்கு நமக்கு அந்த இடத்துல பலன் இல்லைன்னா அப்பதான் ஆண்டவர்ட்ட ஓவரா பிரஷர் கொடுப்போம். ஆண்டவரே என்னால நிக்க முடியலப்பா, பலன் இல்லப்பா, பலன் இல்லை ஆண்டவரே. ஆனா பவுலுக்கு சொன்ன வார்த்தை தான் நிக்கிற நமக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், என் பலவீனத்தில் உன் பலன் என்ன செய்யும்?
பூரணமாய் விளங்கும்.
விளங்கும். என் கிருபை உனக்கு போதும். பலவீனத்தில் என் பலன் பூரணமை. உன் பலவீனத்துலதான், உன் பலன் இல்லாத நேரத்துலதான் என் பலன் வரும். நீ சோர்ந்து போகாத. நல்லா யோசித்து பாருங்களேன், எத்தனையோ நேரத்துல நமக்கு பலத்துக்கு மிஞ்சின போராட்டங்கள் வந்திருக்கு. ஆனா இன்று வரைக்கும் ஆண்டவர் என்னை ஜீவனோடு காத்து வந்திருக்கிறார்னா அவர் பலன் நம்மளை தாங்கி இருக்கா தாங்கலையா? நீங்க தான் சொல்லணும்.
ஆமாண்ணா.
ஆமாண்ணா.
எத்தனையோ நேரம் இது எல்லாருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் வரும். இது ஆவியானவர் உணர்த்துகிற ஒரு காரியம். எத்தனையோ விதமான சூழ்நிலை, இனி அவ்வளவுதான் நினைத்த நாட்களும் உண்டு, இனி முடிஞ்சு போயிட்டுங்கிற நாட்களை நினைத்த நேரம் நிமிடங்களும் உண்டு. ஆனா அந்த சூழ்நிலையிலும் என் தேவனுடைய பலன் தாங்கினதுனாலதான் இன்றைக்கு நீனும் நானும், நீங்களும் நானும் இந்த இடத்துல ஜீவனோடு தேவனை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறோம். அவர் பலன் நமக்கு இறங்கிட்டு தான் இருக்கு. ஆனாலும் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய ஒரு காரியம், நம்ம நிறைய நேரத்துல இன்னைக்கு வரைக்கும் நான் ஜீவனோடு இருக்கிறேன்னா, இவ்வளவு பிரச்சனைகளை நான் சந்தித்தும் இன்றைக்கும் என் தேவனுடைய பாதத்துல ஜீவனோடு இருந்து அவரை நோக்கி பார்க்க ஒரு கிருபை நான் பெற்றிருக்கிறேன்னா, நான் கைவிடப்படாததினால்தான். நான் தேவனால் கைவிடப்படாத இருந்தோம் ஆனால் இன்றைக்கு நமக்கு ஜீவனே இருந்திருக்காது. உண்மையா இல்லையா?
ஆமாண்ணா.
அப்ப இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில தெளிவான ஒரு காரியம் கற்றுக் கொடுக்கறதை நாம் தெளிவா நாம் புரிஞ்சு கொள்ளணும். அதே போல இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன். 2 சாமுவேல் 22வது அதிகாரம் 20வது வசனம். 2 சாமுவேல் 22:20
என்மேல் அவர் பிரியமாயிருந்தபடியால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார்.
இல்லையா? ஆண்டவர் என் மேல் பிரியமாய் இருந்தபடினால் அவர் விசாலமான இடத்துல கொண்டு வந்து என்ன செஞ்சார்? ஆண்டவர்
தப்புவித்தார்.
தப்பு வைத்தார். ஆண்டவர் என்ன தப்பு வைக்கிறார். அதான்ப்பா கைவிடாத தேவன். எல்லாரும் நம்மளை புறக்கணிக்கலாம், இவங்கெல்லாம் எதுக்கு ஆவான், இவங்கெல்லாம் எதுக்குமே ஆக மாட்டாங்க, எந்த வேலைக்கும் பிரயோஜனமற்றவன், எந்த செயலுக்கும் பிரயோஜனமற்றவன், முத்திரை குத்தப்படலாம் உலகத்தால், சக மனிதர்களால், ஃப்ரெண்ட்ஷிப்பால், குடும்பத்தினரால் நாம் முத்திரை குத்தப்பட்டவர்களா இருக்கலாம். எதற்கும் லாய்க்கில்லாதவன், எதற்கும் ஆகாதவர்கள் என்று சொல்லி நான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடுவதில்லை. அதுதான் இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை. இன்னைக்கு நம்ம நிறைய நேரத்துல பலமாய் செயல்படுகிற பிசாசு தந்திரங்களுக்கு முன்பாக நிற்க முடியாதபடிக்கு நம்மளை கைவிடப்பட்ட ஓர் நிலைமையில இருக்கிற போல சூழ்நிலைகள் அதிகமாக, எப்படி சீஷர்கள் படகுல இயேசுவோடு இருந்தாலும் காற்று பலமாய் அடித்தது நிமித்தம் அவங்களுடைய கைவிடப்பட்டு விட்டோம் என்கிற சிந்தனை அவங்களுக்குள்ள ஆழமாய் பதிகிற அளவுக்கு பிரச்சனை. இனி கைவிடப்பட்டாச்சுங்கிற அளவுக்கு நம்முடைய சிந்தை அதை நம்பத்தக்கதான அளவுக்கு ஒரு பிரச்சனை. ஆனால் ஆண்டவர் கைவிடுகிற தேவன் அல்ல. சூழ்நிலைகள், சில சூழ்நிலைகளையே கடந்து செல்லுவார். நம்ம விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி, நாம் விசுவாசத்துல பலப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எந்த சுச்சுவேஷனும் எதுலையுமே கைவிட மாட்டார். நிறைய நேரத்துல நம்முடைய பலவீன நிமித்தம் ஆண்டவர் கைவிட்டுட்டாரோன்னு நினைக்கிறோம். போராட்டத்தை வரும்பொழுது கைவிட்டாருன்னு அதுவும் நல்லா கவனிக்கணும். அவர் கைவிட்டாருன்னா நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு வசனம் கூட வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். ஏசாயா 54:7 வாசிங்க. ஏசாயா 54:7.
இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்ளுவேன்.
அதெல்லாம் அழகா சொல்லு. இமை பொழுது உன்னை கைவிட. இமை பொழுதும்போது ஒரு கண்ணை ஒரு தட்டு தட்டி பாக்குறது தான், அதான் இமை பொழுது இல்லையா?
ஆமாண்ணே.
கண்ணை அப்படி லேசா ஒரு தட்டு தட்டி இருக்கு. இந்த செகண்ட் கைவிட்டதுக்கே நம்மளால தாங்க முடியாது. ஒரு இமை பொழுது தேவன் நம்மளை எது நிமித்தம் அந்த கைவிடப்படுறது தெரியுங்களா? நம்மளுடைய பாவத்தின் நிமித்தம் தான் அந்த கைவிடுவாரே தவிர வேற எந்த ஒரு காரணத்தோம் ஆண்டவர் நம்ம கைவிடவே மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். பாவம்தான் நம்மை தேவனை விட்டு பிரிக்குமே தவிர வேற எதுவும் ஆண்டவரை நம்மை விட்டு பிரிக்க முடியாது. ஆனாலும் பாவத்து நிமித்தம் கூட இன்னைக்கு நம்மளை கைவிட்டு இருந்தா கூட இன்னைக்கு நம்ம இன்னைக்கு பூமியில வாழ்ந்திருக்க முடியுமா?
முடியாதுண்ணே.
முடியாது. ஆனாலும் அந்த சுச்சுவேஷன்ல கூட இமை பொழுதுதான் கைவிடுறாரு. ஏன்னா அவர் சுத்தம் உள்ளவர், பரிசுத்தம் உள்ளவர். பாவத்து நிமித்தம் கொஞ்சம் நம்மளுடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல சில கைவிடப்படப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்போதுதான் நம் தேவனை இறுக்கமாய் பிடிக்க முடியுது. சங்கீதக்காரன் தாவீது சொல்லும் போது ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை நான் என்ன செஞ்சேன், கற்றுக்கொண்டேன். உபத்திரப்படுவதற்கு முன்பாக கூட நான் வழி தப்பி நடந்தேன், அதாவது சரியா நடக்கல, என் போக்குல நான் போயிட்டு இருந்தேன். ஆனா எப்பொழுது ஆண்டோடைய வழியில நான் நடக்க ஆரம்பிச்சேன், எப்பொழுது என் வாழ்க்கையில உபத்திர பாதைகள் கடந்து வந்ததோ, என் வாழ்க்கையில சில கைவிடப்பட்ட நிலைமை வந்ததோ, அப்பொழுது என் இயேசுவை இறுக்கி பிடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இறுக்கி பிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மளோட பேச நமக்கு முக்கியமான தெளிவான ஒரு காரியம், ஏன் என் வாழ்க்கையில ஆண்டவருக்கு பிரியமா நடக்கணும்னா நான் இயேசுவால் கைவிடப்படணும் இருக்கணும்னா, ஒருவேளை நான் மனுஷனால் கைவிடப்படலாம், சொந்த பந்தங்களால் கைவிடப்படலாம், ஆனா இயேசுவால மட்டும்தான் கைவிடப்பட்டுறக்கூடாது. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
இல்லையா? குடும்பத்தால் கைவிடப்படலாம், அது தவறே கிடையாது. அதே நேரத்துல ஃப்ரெண்ட்ஸால கைவிடப்படலாம், தவறு கிடையாது. ஆனா யாரால கைவிடப்பட்டுறக்கூடாது?
இயேசுவால.
ஆமா, இயேசுவால், தேவனால் கைவிடப்பட கூடாது. அதுதான் முக்கியம். அதை மனதுல வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு அவங்க என்ன கைவிட்டாங்களே சொல்லி என்னை நம்ப வச்சு இப்படி பண்ணிட்டாங்களே, வரட்டும், என்னை இப்படி பண்ணிட்டாங்களே, கடைசியா நான் அவங்கள முழுசா அவங்கள நம்பி இருந்தாங்களே, கடைசி நேரத்துல என்ன கை விடட்டும், தவறு கிடையாது, தவறு கிடையாது. எந்த மனுஷனாலும் கைவிடலாம், ஆனா இயேசு மாத்திரம் நம்மளை கைவிட விட்டுறக்கூடாது. அப்ப நான் அதுக்கு நான் என்ன செய்யணும்? ஆண்டவர் மாத்திரம் என்னை அவர் கைவிடாத தேவன். நான் வசனம் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை. அவர் நம்ம கூட இருந்தாதான் நம்மளை கைவிட மாட்டார். முதல்ல அவர் என் கூட இருக்கிறதுக்கு நான் என்ன செய்ய?
என் கூட இருந்தாதான் அவர் என்னை கைவிடாமல் இருக்க முடியும். நம்ம விட்டு தூரம் போயாச்சுன்னா நம்ம கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில தான் நம்ம வாழ்கிறோம். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் தெளிவான ஒரு சத்தியத்தை நம்ம கற்றுக் கொடுக்க இருக்கிறார். நாம் கைவிடப்படாமல் இருக்க வேண்டுமானால் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யணும். ஏன்னா உதவுவது மட்டும் கைவிடப்படுவதில்லை, அது கைவிடப்படாம இருக்கிறது வந்து ஆண்டவரை ஆபத்துல உதவுவது மட்டும்தான் கைவிடப்படாதுன்னு இல்லை. சில நேரங்களில் நம்மளை கற்றுக் கொடுப்பதும் கைவிடப்படாதுதான். சில அனுபவத்துல நம்மளை கொண்டு போகிறதும் நம்மளை கற்றுக் கொடுப்பாரு, ஆனாலும் அது கைவிடப்பட்டது போலதான் தோணும். ஆனா உன்னை கைவிடவில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த நாளிலும் கேட்ட சத்தியத்தின்படி படிப்படியான ஒரு காரியத்தை நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆண்டவர் என் மேல எவ்வளவு பிரியமா இருக்காருன்னா, நான் ஆண்டவர் மேல பிரியமா இருக்கிறத வச்சுதான் கட்டுவோம். நீ எந்த அளவுக்கு நீ கீழ்ப்படிஞ்சு நடக்கிற, எந்த அளவுக்கு நீ ஆண்டவருக்கு முதன்மையா கொடுக்குற, எந்த அளவுக்கு ஆண்டவர் பிரியமானதை செய்யற. இன்றைக்கு நம்ம கேள்வி கேட்டா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நான் ஆண்டவருக்கு பிரியமானதை எத்தனை செய்தேன்? ஆண்டவரை பிரியப்படுத்தும்படி நடக்கிறேனா? நடந்தேன்னா முதல்ல என் ஜெபம் பிரியமாய் மாறும். ரெண்டாவது என் கூட இருப்பாரு. என் கூட இருக்கும்போது மூன்றாவது எந்த சுச்சுவேஷன் கைவிட மாட்டாரு. ஒருவேளை சூழ்நிலைகள் கைவிடப்பட்டது போல வரலாம். நல்லா புரிஞ்சுக்கொண்டோம். தேவனுக்கு பிரியமாய் நடக்கிற பிள்ளைகளுடைய வாழ்வில சில நேரங்களில் சூழ்நிலைகள் கைவிடப்பட்டது போல வரலாம். ஆனாலும் ஒன்று உங்களை என்ன செய்து விடாது, சேதப்படுத்தாது என்பதை ஆண்டவர் இன்னைக்கு ஆணித்தரமாய் சொல்லுகிறதை நம்ம காண முடிகிறது. ஆகவே யார் இன்றைக்கு நம்மளை கைவிட்டாலும், யாரு நம்பி நமக்கு துரோகம் பண்ணாலும் பரவாயில்லை, பரவாயில்லை, இயேசு என்னை கைவிடாமல் இருக்கிறார் என்கிற நிச்சயத்தோடு நாம் வாழ்வோமானால் ஆண்டவர் பெரிய காரியங்களை நமக்குன்னு வைத்திருக்கிறார். அந்த காரியத்துல ஜெயத்தை கொடுக்க வரைக்கும் நம்மளை விட போறதில்லை. ஆகவே நாம் ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சு கொள்ளணும், எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் சரி, கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறத எந்த சுச்சுவேஷன் நாம் விடாமல் இருப்போமானால் ஒரு காரியத்திலும் கூட தேவன் நம்மளை நினைச்ச மாட்டாரு, கைவிடாதபடி நம்மளை காத்து நடத்துறதை நாம் பார்க்க முடியும். ஆகவே இந்த நாள் இது கேட்ட சத்தியத்தின்படி ஏன் ஆண்டவருக்கு நான் பிரியமா நடக்கணும்? அவர் என்னை கைவிடாமல் இருக்கணும். அவர் என்னை கைவிடாமல் இருக்கிறதுக்கு தான். அதைத்தான் மீண்டும் மீண்டும் ஆண்டவர் மறுபடியும் சொல்ல சொல்றாரு. தேவனுடைய பிள்ளைகளை வாழ்விலும் இந்த கைவிட மாட்டேன்னு சொல்லி இருக்கிறாரு. ஆனா கைவிடப்பட்ட படுகிற போல ஒரு சூழ்நிலை வரும். ஆனா உன்னை கைவிடப்படுவதில்லைங்கிறத நீ உறுதிப்படுத்திக்கோங்கிற. சூழ்நிலைகள் சில நேரங்கள் எல்லாமே இழந்தது போல இருக்கலாம், எல்லாமே முடிந்தது போல இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ கைவிடப்படுவதில்லை, நீ எனக்கு பிரியமானதை நீ செய்யும் பொழுது நீ கைவிடப்படுவதில்லைங்கிறத ஆண்டவர் தெளிவா பேசினாங்க. அதை கை காத்திருக்க நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அது பரிபூரணமாய் கிரியை செய்வதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த மீண்டுமா இந்த நல்ல நாளுக்காக உம்முடைய பாத்திரம் வந்திருக்கிறோம் ஐயா. ஏன் நாம் கர்த்தருக்கு பிரியமானது செய்யணும் என்று சொல்லி மூன்றாவது என்னை கற்றுக் கொடுத்த மிக முக்கியமான ஒரு சத்தியம்.
நாம் தேவனால் கைவிடாமல் படாமல் இருக்கணும்னா, இன்னைக்கு நம்ம மனுஷனால் கைவிடப்பட்டாலே எவ்வளவு தாங்க முடியல. நம்பினவங்க கைவிடும் போதே நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த அளவுக்கு பாரமா நெருக்கமா இருக்கும். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு தெளிவான ஒரு சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிறார். தெளிவான ஒரு சத்தியம். இப்ப அந்த உலகத்துல யார் வேணாலும் யாருனாலும் எப்பொழுது வேணாலும் கைவிடலாம். அழகான ஒரு பாடல்களோட படிக்க, நான் நம்பும் மனிதர் கைவிடலாம், ஆனால் நீர் ஒருபோதும் கைவிட மாட்டார். என்றைக்கும் தேவன் கைவிட மாட்டார். ஒருபோதும் கைவிடாத தேவனை நம்மளால நம்ப முடியல. ஆனா எப்ப வேணாலும் கைவிட்டுட்டு போகக்கூடிய மனிதனை இன்னைக்கு அநேகர் நம்பி பின்னாக போறாங்க உண்டு. மனிதன், அதாவது கடவுளுக்கு மேல, தேவனுக்கு மேல, இயேசு கிறிஸ்துக்கு மேல வைக்கக்கூடிய நம்பிக்கை இன்னைக்கு மனிதர்கள் மேல வைக்கிறதுனாலதான் இன்னைக்கு அநேகருக்கு கைவிடப்பட்ட நிலைமை. என் இயேசுவை போல நேசிக்கிற ஒருவரும் கிடையாது. அந்த தெளிவா சொல்லிட்டேன், ஏனே தெரியல நீ குழம்பாத. தேவனுக்கு பிரியமாய் நடக்கிறவங்க வாழ்வில கைவிடப்படுதலே வராது. அப்படி சூழ்நிலைகள் வந்தாலும் நீ கைவிடப்பட மாட்டேங்கிறத உறுதிப்படுத்துங்கிறார் ஆண்டவர். ஏன்னா சத்துரு உன் வாழ்க்கையில நீ அவ்வளவுதான் சொல்லுவான். ஆண்டவர் சொல்லல, சத்துரு சொல்லுவான். சத்துரு சொல்லும் போது உனக்கு கவலை வரும், பயம் வரும், அவிசுவாசம் வரும். இது சத்துரு ஒண்ணு சொல்லலாம், உனக்கு அவ்வளவுதான். ஆண்டவர் சொல்றது இல்லை. ஆண்டவர் சொல்லுவது தேவன் அல்ல. அவர் ஒருவரையும் பொல்லாங்கினால் சோதிக்கிற தேவன் அல்லன்றுதான் வேதம் சொல்றார். அப்போ கைவிடப்பட்டுட்டு நீ சங்கடப்படணும்னு சொல்லி விரும்புகிற தேவன் அல்ல. ஒருபோதும் கைவிட மாட்டார். எப்பொழுது நான் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கும். ஆகவே இந்த நாளிலும் தேவன் நம்ம கற்றுக் கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்க நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தரோடு இணைந்திருப்போம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கேட்ட சத்தியன்படி ஒவ்வொரு பிள்ளையும் நடத்துங்க. தடைப்பட்ட பிள்ளைகளும் உடைய சத்தியத்தை அறிஞ்சு உங்களுக்குள்ள வளர்றதுக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.